Sixty three runs partnership எக்ஸலண்டா ஒரு ஃபவுண்டேஷன் கொடுத்தாங்க. அதுல இருந்து கேபிட்டலைஸ் பண்ண தவறிட்டாங்க. நம்ம முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம், வந்து batting weak, batting weak, batting வீக்குன்னு ஒரு ஆல்ரவுண்டர்ஸ் லோடடா வந்திருக்காங்க. அதனால பேட்டிங் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிப்ளீட்டட் பேட்டிங் தான். பட் நீங்க அதுல வந்து இன்னைக்கு ப்ரூக் வந்து ஃபார்முக்கு வந்தாரு, டக்கெட் மறுபடியும் நல்லா ஆடினாரு. பட் நீங்க Buttler இன்னைக்கு ஃபெயில் ஆயிட்டாரு அன்பார்ச்சுனேட்லி. இன்னைக்கு Buttler கொஞ்சம் ஆடி இருந்தாருன்னா மேட்ச் நல்லா இருந்திருக்கும். பட் நீங்க என்னதான் நீங்க சொல்லுங்களேன், நீங்க கடைசியில மேட்சோட ரிசல்ட் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ரன், பத்து பன்னெண்டு ரன்ல தானே ஜெயிச்சாங்க,
பதினஞ்சு பதினஞ்சு ரன் சார்.
பதினஞ்சு ரன்ல ஜெயிச்சாங்க. ஸோ நம்ம முதலே பேசின மாதிரி இந்த சீரீஸ் இந்தியா ஜெயிச்சிருவாங்க. பட் இது ஒண்ணு கேக் வாக்கா இருக்காது, டஃபா தான் இருக்கும்னு சொன்னோம். எக்ஸப்ட் the first match, ரெண்டாவது மேட்ச் சென்னை மேட்சும் சரி, போன மேட்ச் தோத்ததும் சரி, இந்த மேட்சும் சரி, டஃபா தான் இருந்தது பாருங்க. இது ஒன் சைடடா இல்ல, மேட்ச் நல்லா இருந்தது. நீங்க இந்தியா நல்லா இன்னைக்கு ஆடினாங்க, ஜெயிச்சாங்க வச்சுக்கோங்க. பட் நீங்க ஒரு கான்டெஸ்ட்னு எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து டீமை நீங்க ரைட் ஆஃப் பண்ற டீம் கிடையாது. நல்ல டீம், நல்லா ஆடினாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ்க்கு அவங்க நல்லா தான் ஆடினாங்க இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும்.